சம்மந்தியம்மா சாப்பிட வாங்க. சம்மந்தியம்மா, சம்மந்தியம்மா சாப்பிட வாங்க. சம்மந்தியம்மா என்னண்டு அடிக்கிற வெயில ஆனால் காத்து அங்கிட்டும் இங்கிட்டும் வீசிட்டு கிடக்கு. இந்த மாதிரி இப்படி பட்ட பகல்ல பங்குனி வெயில்ல இப்ப போற ஈத்து போட்டுக்கிட்டு படுத்துட்டு கிடக்காங்க. முடியலையே முருகா கந்தா கடவுளே கருணை இல்லையா? சம்மந்தியம்மா என்னாச்சு சம்மந்தியம்மா? சாப்பிட வாங்கன்னு சொன்னா சாப்பிட வர மாட்டேங்கிறீங்க. போரிய போட்டுக்கிட்டு படுத்துட்டு கிடக்கீங்க. ஏன் உங்களுக்கு போர் அடிக்குதோ? அதனால தான் போரிய போட்டுக்கிட்டு பார்த்துட்டு கிடக்கீங்களா? இந்தா மொட்டை கிழவி, நானே உடம்புக்கு முடியாம முணு முணுத்து கிடக்கே, போர் அடிக்கிறதுனால போர்வையை போட்டுக்கிட்டு படுத்துட்டு கிடக்குதேன்னு கேட்கறேன். உனக்கு எவ்வளவு குழப்பம் இருக்கா? ஐயோ சம்மந்தியம்மா என்ன சொல்றீங்க? உடம்பு முடியலையா? ஐயோ இருக்கா, ஓடி போய் நான் ஆஸ்பத்திரியில போய் டாக்டர் கூட்டிட்டு வரட்டுமா? இல்ல ஆட்டோ ஏதாச்சும் கூட்டிட்டு வரட்டுமா? நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோமா? போதும் போதும், அக்கறை இருக்க மாதிரி நடிக்கிறதும் அன்பா பேசுறதும் இதெல்லாம் பார்த்து நான் ஒன்றும் மயங்க மாட்டேன். உன் பேத்தியோ உன்ன மாதிரி தான் கிடக்கா, உன்ன மாதிரி தான் உன் பேத்தி கிடக்கா. ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு ஏதாச்சும் பிளான் பண்ணி என்னைய போட்டு தரலான்னு பார்த்துட்டு தானே கிடைக்கீங்க. எனக்கு தெரியும்ல. ஐயோ சம்மந்தியம்மா, என்ன சம்மந்தியம்மா இப்படி நான் தப்பு தப்பா பேசுறீங்களே? சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன் சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டது ஒரு குத்தமா போச்சா? இப்படி உங்களுக்கு பிளான் பண்ணி போட்டு தள்ளுறேன் அப்படி இப்படின்னு சொல்றீங்களே. ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க எனக்கு சம்மந்தியம்மா. உறவு முறை போல பார்த்தா நீங்க எனக்கு அம்மா மாதிரி. என்னது, நான் உனக்கு அம்மாவா? சும்மா சும்மா சொன்ன சம்மந்தியம்மா. 60 வயசு ஆயா வந்துகிட்டு நான் உனக்கு அம்மான்னு சொல்றியே, இது உனக்கு அநியாயம் இல்லையா? இது மொட்டை கிழவி. சும்மா சும்மா சொன்ன சம்மந்தியம்மா. சும்மா சம்மந்தியம்மா சம்மந்தியம்மா முதல்ல இப்படி கூப்பிடுறதை நிறுத்துங்க. எனக்கு பார்த்தாலே எரியுது, பத்திக்கிட்டு வருது. சம்மந்தியம்மா சம்மந்தியம்மா என்னமோ நானும் நீங்களும் சம்மந்தம் போட்டுக்கிட்டு உங்க பேத்தியா என் மவனையே கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரியே பேசுறீங்க. உங்க பேத்தி திருட்டு தலைமா என் புள்ளைய மைக்கி கூட்டிக்கிட்டு ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கிட்டு வந்தவ தானே. என்னமோ நான் உங்க வீட்டுல வந்து சம்மந்தம் பண்ண மாதிரியே பேசுறீங்க. ஓடுனாலோ இல்ல நடந்து போனாலோ அதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதை சம்மந்தியம்மா. அது எதுக்கு இப்ப பேசிட்டு கிடைக்கீங்க? என் பேத்தி உங்க வீட்டுக்கு மருமகளா வந்துவிட்டா, அவளுக்கு நீங்க அத்தி ஆயிப்புட்டீங்க. நீங்க எனக்கு அப்ப சம்மந்தி தானே? சம்மந்தியா சம்மந்தின்னு சொல்லாம பின்ன சாமந்தி பூன்னா சொல்ல முடியும்? என்ன நக்கலா? இப்பதான் புரியுது அந்த சின்ன பொண்ணுக்கு எங்கிருந்து அவ்வளோ வாய் வந்துருச்சுன்னு. வளர்த்த வளர்ப்பு சரியில்லை, அதான் அவ்வளோ வாய் அடிச்சிருக்கா. ஆடி ஓடி திரிஞ்சு அலைஞ்சு எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா உனங்களுக்கே இவ்வளோ வாய் இருக்கே, அப்ப உங்க பேத்தி அந்த சின்ன பொண்ணுக்கும் இவ்வளோ வாய் இருந்துதான் தீரும். என்ன சம்மந்தியம்மா, என் பேத்தியே உங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. அப்படி உங்களுக்கு என்னத்தை பண்ணி போட்டா சொல்லுங்க பாப்போம். எதுக்காண்டி எவ்வளவு பத்தி பேசினாலே எரிஞ்சு எரிஞ்சு உழுறீங்க. அவளும் அவன் மூஞ்சியும் முகர கட்டியும் சை பார்த்தாலே எரியுது. அழுக்கு நைட்டியை போட்டுக்கிட்டு ஆடிட்டு கிடப்பாளுங்களே, அந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் ஒரே துணியை போட்டுக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்ட திரிஞ்சிட்டு கிடக்கா. பொண்ணு மாதிரியா இருக்கா? சை பையன் மாதிரிலாம் கிடக்கா. ஓவரா பேசுறதும் மரியாதை இல்லாம நடக்கிறதும். பொண்ணுனா ஒரு புடவை கிட கட்டி பூ வச்சு ஏதாவது இருக்கணும், வீட்டு வேலையை பொறுப்பா செய்யணும். ஆனா அவ மற்ற வேலையெல்லாம் பொறுப்பா செய்வா, வீட்டு வேலையை மட்டும் செய்யவே மாட்டா. இது நாள் வரைக்கும் எனக்கு என்னைக்காச்சும் ஒழுங்கா ஒரு மரியாதை கொடுத்துருக்காளா? நான் சொன்ன பேச்சையே சரின்னு செஞ்சிருக்காளா? நான் எது சொன்னாலும் எனக்கு முடுக்காதான் செய்வா. அவளாம் இந்த வீட்டுக்கு மருமகளா? இந்த வீட்டுக்கு சரியான மருமகள் நான் கொண்டு வருவேன்.
சரிதான், மாப்பிள்ளை கிட்ட செருப்படி வாங்காம இந்த அம்மா அடங்காது போல இருக்கே. என்னது ஏன் சம்மந்தமே எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிட்டு கிடக்கீங்க? நீங்க கேட்டு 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 எங்க காதெல்லாம் சலிச்சு போச்சு. சந்தர்ப்பம் அமைஞ்சாலும் சரி அமையாங்கட்டி சரி, என் பேச்சு தான் இந்த வீட்டுக்கு மருமக. அதை அடிச்சு சொல்லுது. அந்த ஆண்டவனே நினைச்சாலும் அது மாத்த முடியாது மட்டும். என் பேத்திய உங்க மகனும் விட்டு தரமாட்டாரு, உங்க புருஷனும் விட்டு தரமாட்டாரு. சரி விடுங்க, அதை பத்தி இப்ப பேசி என்ன ஆக போகுது? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். மறுபடியும் அதை நான் வேலை சொல்லணுமா? சரி வாங்க வந்து சாப்பிடுங்க. ஒன்றும் தேவை இல்லை. நீ செஞ்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுட்டே உடம்பு முடியாம இப்படி கிடக்கே. அப்பா வயிறு வலிக்கு, தலை வலிக்கு, உடம்பு வலிக்கு, ஜுரம் அடிக்கிற மாதிரியே கிடக்கு. எல்லாம் வீணா போன உன் சமையலை சாப்பிட்டுட்டியா? ஏன் சமையலை சாப்பிட்டா உங்களுக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு? ஏன் சம்மந்தமா இப்படி அநியாயமா போய் சொல்றீங்க? யாரு நான் போய் சொல்றேனா? வாந்தி பேதி வந்து நான் சாவணும் அதான் உங்க எண்ணம். டா உன் பேத்திக்காரி நான் சாப்பிட்ற சாப்பாட்டுல மிளகா பொடி கலந்து 3 நாளா மோஷனே போக முடியாத மாதிரி பண்ணா, இப்ப நீ என்னத்தை 3 நாளா இங்க தங்கிக்கிட்டு இது அதுன்னு சமைச்சு கடைசியில என் வாயே திறக்க முடியாத மாதிரி மூடி விட்டல. என்னது வாயை திறக்க மூடி விட்டலா? நான் நல்லா தானே வாயை திறந்து பேசுறீங்க. என்ன நக்கலா? தொண்டைக்குள்ள சோறு தனியா இறங்க மாட்டேங்குது, அதை சொன்னேன். அது எப்படி சம்மந்தியமா இறங்கும்? நாம தான் சாப்பிட்டு மெல்ல உள்ள தள்ளணும். பாருங்க, சும்மா அடி எனக்கு கடுப்பேத்திட்டு கிடந்தீங்க. அப்புறமாட்டிக்கு என் வாயை கிளறாதீங்க, ஒழுங்கு இருந்து இடத்த காலி பண்ணுங்க. என்னமோ ஏன் சம்மந்தமா இப்படி கோவப்படுறீங்க? சாப்பாடு வேண்டாம்னு சொல்லி விட்டா நான் கோவப்பட்டேன் சைலண்டா. அது விட்டுவிட்டு நல்லா இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு 3 வேலையை மூக்கு பிடிச்சி சாப்பிட்டுட்டு இப்படி அநியாயத்துக்கு வாயை திறக்க முடியல மூடி விட்டியா அப்படி இப்படின்னு போய் சொல்றீங்க. இந்த கிழவிக்கு ரொம்ப தான் கொழுப்பு ஏறவே கிடக்கு. இந்த சின்ன பொண்ணு இருக்கிற வரைக்கும் என் மாமன் என் பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டான். எப்படியாச்சும் அவனை என் கூட மறுபடியும் பேச வச்சிடணும், ஒன்னா சேர்த்துக்கணும்னு பார்க்க அதுக்குள்ளவே இந்த கிழவி வேற கடுப்பேத்திட்டு கிடக்கு. எப்படியாச்சும் உடம்பு முடியலன்னு ஒரு நாடகத்தை போட்டு நம்ம பையனை நம்ப வச்சு நம்ம பக்கம் இழுத்துலான்னு பார்த்தா இந்த கிழவி வேற நடுவுல சிவ பொருந்தில கரடி போஞ்ச மாதிரி வந்து வந்து போயிட்டு கிடக்கா. மாப்பிள உங்க அம்மாக்கு சாப்பாடு வேணாவா, நீங்க சாப்பிடுங்க. என்ன இந்த கிழவி இப்படி சொல்லுது? ஒரு வேளை என் மகனை என்ன சாப்பிட கூப்பிட்டானா? நாம மட்டும் சாப்பிடாம இருந்தோம் சைலண்டா விட்டுருவாங்க. அப்புறம் நம்ம செத்து தான் போகணும் போல இருக்கு. எப்படியாச்சும் போய் நைச்ச போய் சாப்பிடுற மாதிரி சாப்பிடுவோம். மாப்பிள உங்க அம்மாவை கூப்பிட்டு பார்த்தே அவங்களுக்கு சாப்பாடு வேணாமா, எந்திரிச்சு வர மாதிரி தெரியல, நீங்க சாப்பிடுங்க.
கொழுப்பு நீங்க போய் கூப்பிட்டுமாவா வரல? மகாராணிக்கு எல்லாத்தையும் உட்காந்துருந்த இடத்துலயே வந்துடணும்னு நினப்பு. எந்திரிச்சு வந்து சாப்பிட்டா அவளுக்கு மனசு வராது. டேய் மவனே, அவளை கொண்டு நீ ஏன்டா பாக்க? நீ சாப்பிட்டுட்டு உன் வேலையை பாரு. அவ சாப்பிட்டா சாப்பிட்றா, சாப்பிட எப்படி போறா? இல்லப்பா, நம்ம மாதிரி கோவத்துல அப்படியே திட்டிவிட்டோம்ல, அதனால ஒரு வேளை கோச்சிக்கிட்டு சாப்பிடாம படுத்திருக்காங்களோ என்னமோன்றது கண்டிப்பா கூப்பிட்டேன். அப்படியே நீ அவளை பத்தி தப்பா நினைச்சிடாதடா. உன் அம்மா கறி பத்தி உனக்கு இன்னும் முழுசா தெரியல போல. கோவம் வந்தாலும் சிரிப்பு வந்தாலும் கொட்டிக்கிற விஷயத்துல கரெக்டா இருப்பா. நமக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாப்பிட்டு பூராத்தையும் காலி பண்ணிருவா. அப்படியேப்பட்ட உன் அம்மா காரி. அவ குணம் பத்தி உனக்கு தெரியாதாக்கா, நீ சாப்பிடு. சரிப்பா.
பாரு அப்பன மகனும் எப்படி போக்க முடிக்க போட்டு திங்கிறாங்கன்னு.
அம்மா, அம்மா, என்னம்மா என்னாச்சு? ஐயோ எம்மா, எம்மா கண்ணை திறந்து பாருங்க.
நான் போய் குடுக்க தண்ணி கொண்டாடுறேன்.
ஏட்டி அண்ணன் லட்சுமி, அண்ணன் லட்சுமி எந்திரிச்சு எங்களை பாரு லட்சுமி. எம்மா என்னம்மா ஆச்சு? திடீர்னு இப்படி மயக்க போட்டு ஊத்திட்டியாலே. எம்மா கண்ணை திறந்து பாருங்கம்மா, என்னம்மா ஆச்சு?
மாப்பிள இந்தாங்க மாப்பிள உங்க அம்மா முகத்தை தெளிக்க.
என்னமா ஆச்சு உங்களுக்கு? கண்ணு திறந்து பாருங்கம்மா. இம்மா.
எனக்கு என்னாச்சு? நான் எங்க இருக்கேன்?
அமெரிக்கா டவுன்ல இருக்கிற ஆளி அவளையும் பாரு. எந்திரி முதல்ல.
ஐயம்மா.
சும்மா என்னம்மா என்னாச்சு? என்ன படுது உங்க உடம்புக்கு? எந்திரிக்க முடியலையோ?
ஐயா சின்ராசு, நீ எப்பா என்னைய பிடிச்சிருக்க? நான் உன் மடியிலேயே படுத்திருக்கேன்.
ஆமாம்மா, நானே கண்ணு திறந்து நல்லா பாருங்கம்மா. ஏன் அடையாளம் தெரியலையோ?
இல்லப்பா, உனக்கு தான் என்னைய பிடிக்காதுல்ல. இப்ப நான் மழுக்கு போட்டு வீர நிலைமையில இருக்கும்போது நீ என்னைய பிடிச்சிருக்கியே, அதுதான் அதிசயமா இருக்கு. அதனால அம்மா சந்தேகமா கேட்டேன்.
என்னம்மா பேச்சுது? பெத்த அம்மாவை இந்த உலகத்துல யாராச்சும் பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? சொல்லுங்க பாப்போம். ஏதோ கோபத்துல நாலு வார்த்தை பேசிவிட்டேன், அதுக்குன்னு உங்களை பிடிக்காம இல்லைன்ற அர்த்தம் ஆயிடப்படாதுமா. என்னாச்சுமா உங்க உடம்புக்கு? வாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
வேணாப்பா வேணாம், எனக்கு என்ன ஆச்சுன்னே எனக்கே தெரியல. உடம்பு ஒன்னா ரெண்டா 9 விஷயத்த வம்பு பண்ணுது. என்ன பண்றது, எல்லாம் என் தலையேத்து. வயசான காலத்துல யார் துணையும் எல்லாமே இப்படி வியாதி வந்து சாவரம்னு என் தலையில எழுதிருக்கு போல.
ஏமா அப்படி எல்லாம் பேசுறீங்க?
என்னப்பா பண்றது, நான் கண்ணு மூடுறதுக்குள்ள உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுது. ஆனா அதுக்கு கொடுத்து வைக்கலையே. கேப்பார் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த அம்மாவையே நீ கேள்வி கேட்கற. அம்மானு கூட பார்க்காம மரியாதை இல்லாம பேச முடியப்பா. அப்பெல்லாம் என் மனசு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கும் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எங்கிருந்து புரியும்?
நீ அப்படி நடந்துகிட்ட, அதனாலதான் உங்க மாமா அப்படி கேள்வி கேட்டான்.
உடம்பு என்னென்னமோ பண்ணுது. ஒன்னா ரெண்டா உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு சொல்லு பாப்போம். நீ தான் என் கூட பேசவே மாட்டேங்கிறியே. பெத்த தாயில கூட பார்க்காம நாய் பாரியில நடத்துற.
ஏட்டி ஏன்டி இப்படி போய் பேசுற? நாங்க பேசலனாலும் நாலு வேளை சோறு உனக்கு நல்லா தானே போட்டுட்டு கிடக்கோம்.
நாய்க்கு வைக்கிற மாதிரி கொண்டு வந்து சோறு, அதை சாப்பிட்றதுக்கு நான் நாண்டுகிட்டு சாப்பிடலாம். அதனால எனக்கு சாப்பாடே வேண்டாம்னு விட்டுட்டேன். அதுவும் இல்லாம யாரோ என்னென்னமோ கலந்த இந்த பொடி அந்த பொடின்னு மூக்கு பொடியெல்லாம் போட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சாம்பார் ஊத்தி சாப்பிட சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது சாப்பிட்டா என் உடம்பு என்னத்துக்கு ஆவறது சொல்லு பாப்போம். 3 நாளா நான் சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காம முன்னாடியே பின்னாடி அவசரப்பட்டுட்டு கிடக்கேன். எம்பிட்டு வலி தெரியுமா? அழுகையா வருது. இப்ப கூட உடம்புக்கு முடியாம எந்திரிச்சு நடந்து வந்தேன். ஆனா என்ன பண்றது, தட்டு தடுமாறி இப்படி கீழே ஊந்துட்டேன்னப்பா. தமஞ்சம்மா, நான் செய்யற சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்றியே.
அதானே ஏடி, நாங்கெல்லாம் நல்லா இருக்கணும். நல்ல நாலு வேளை இல்ல அஞ்சு வேளை கூட போட்டு சாப்பிட்டுட்டு கிடக்கோம். அவ்வளவு அருமையா சம்மந்தியமா சாப்பாடு செய்யறாங்க. உனக்கு மட்டும் என்ன நல்லா இல்லையோ? சாப்பிடறதுக்கு சகிக்கலையோ? கூட்டு பொரியல் அவியல் ரசம்னு அத்தனையும் சம்மந்தியமா நமக்கு 3 நாளா இருந்து ஆக்கி போட்டுட்டு கிடக்காங்க. சின்ன பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல சம்மந்தியமா இந்த வேலை அந்த வேலைன்னு ஈத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்காங்க. வயசான காலத்துல எல்லா வேலையும் அவங்க செய்யறாங்க. ஆனா நீ கால் மேல காலை போட்டுக்கிட்டு உட்காந்து வேலைக்கு தானே பாத்துட்டு கிடக்க. அவங்களுக்கு வந்து ஒரு வெங்காயம் தக்காளியாவது அரிஞ்சு கொடுத்தியா? சொல்லிடி பாப்பா. மகாராணிக்கு உட்கார்ந்து இந்த இடத்துல எல்லாம் 3 வேளையும் சோறு வந்துட்டு இருந்துச்சு. அப்படி இருந்தும் உனக்கு என்ன குறைய வச்சாங்களா?
ஐயோ சம்மந்தி, அதெல்லாம் எதுக்கு பேசுறீங்க? என் வேலை நான் எப்பவும் செய்யறது தானே. உங்களுக்கு சாப்பாடு செய்ய போது எனக்கு எந்த சிரமமும் இல்ல.
நீங்க அமைதியா இருங்க சம்மந்தியம்மா. இவ விட்டா ரொம்ப இதா சாக்குன்னு ஓவரா வாய்ப்பு வச்சுக்கிட்டு அடங்க பிட்டாதி.
திட்டுங்க திட்டுங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன நல்லா திட்டுங்க. இன்னும் 4 வார்த்தை நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கேளுங்க கேளுங்க.
என் கஷ்டம் எனக்கு தானே தெரியும். பௌத்த வழியால நான் அவசரப்படுறது உங்களுக்கு எப்படி வெளியே தெரியும்? சொல்லுங்க பாப்போம்.
ஏம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? உடம்பு முடியலன்னு சொன்னா உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்க மாட்டோமா? அதை விட்டுட்டு இப்படி பேசிட்டு இருக்கீங்க. என்னமோ நாங்க உங்களை ஓரம் ஒதுக்கி வச்ச மாதிரி நீங்க தானே எங்களை விட்டு ஒதுக்கி போனீங்க. எங்களை வெளியே போன்னு சொன்னீங்க, அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள வராதுன்னு சொன்னீங்க. எல்லாத்தையும் பண்ணது நீங்க தானே, நாங்களும் உங்களை ஒதுக்கி வச்சோம். அதானே பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்காளக்கா.
கேப்பா, நான் எது சொன்னாலும் உங்களுக்கு குத்தமாலாம் கிடக்கு. அதுதான்ப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமா கிடக்கு. பெரிய மனுஷி நானும் நல்ல கெட்டதை சொல்லத்தானே செய்வா. ஆனா அது உங்களுக்கு ஏன் பிடிக்க மாட்டேங்குது சொல்லுங்க பாப்போம். அம்மா எது செஞ்சாலும் உன் நல்லது தானே செய்வேன். நானா ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சிருந்தா கூட இன்னும் அதுக்கு கால காலத்துல ஒரு கை குழந்தை ஒண்ணு ஆடிக்கிட்டு கிடக்கும் ஊஞ்சல்ல இங்கிட்டும் அங்கிட்டுமா. ஆனா நீயா தேடிக்கிட்டு போன வாழ்க்கை கடைசியில பாத்தியா உனக்குன்னு ஒரு குழந்தை கூட இல்லாம போயிடுச்சு. எங்க நீ வாரிசே இல்லாம கடைசி வரைக்கும் இப்படி இருந்துருவியன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
அதானே அங்கேயும் சுத்தி இங்க சுத்தி கடைசியில எங்க வருமோ அங்க வரா போரு.
கவனியம்மா கவலைப்படாதீங்க. அதுக்கு தான் நம்ம ஊர் வைத்தியர் ஒருத்தர் வந்து பார்த்து வச்சிருக்கான். அவர் வந்து நாட்டு வைத்திய மருந்து கொடுத்தாரு, சாப்பிட்டாங்கன்னா உடம்பெல்லாம் நல்லா போடும். 4 மாசத்துல குழந்தை பிறந்துரும் கன்ஃபார்ம். உன் பேத்திக்கு உடம்பு பூரா குறை வச்சுக்கிட்டு அவளுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? நாட்டு வைத்தியம் இல்ல, பாட்டு வைத்தியம் இல்ல, எத்தனை வைத்தியம் பண்ணாலும் அவளுக்கு இந்த ஜென்மத்துல குழந்தையே பிறக்காது. என்ன சத்தம் அதிகமா வருது? உடம்பு பூரா குறைய வச்சுக்கிட்டு அவளுக்கு குழந்தையே பிறக்காதுன்ற உண்மையை உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் அவளை யாரையும் கட்டிக்க மாட்டாங்கன்னு எப்படியோ என் மவனை மயக்கி அவங்க கூட திருட்டு தரமா ஓடி வந்து தாலி வாங்கிட்டு தானே உன் பேத்தி. உன் பேத்தி போதிக்கு என் மகனே ஊர்காவா? என் மகன் வாய்க்கு தான் கிடைச்சதா கெடுக்கிறதுக்கு? இந்த பாரு, ஒழுங்கு மாதிரி தான் போயிடுங்க.
எம்மா தயவு செஞ்சு இவ ஆரம்பிக்காத. இந்த மாதிரி எல்லாம் பேசினாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. குழந்தை பிறந்தாலும் சரி பிறக்கா கட்டியும் சரி, சின்ன பொண்ணு தான் என் பொண்டாட்டி. என் வாழ்க்கையில அவன் மட்டும் தான். அவன் மேல நான் அளவு கடந்து பாசம் வச்சிருக்கேன். அதே மாதிரி தான் அவளும் என் மேல அளவு கடந்து பாசம் வச்சிருக்கா. எங்களை அந்த ஆண்டவனே நினைச்சாலும் பிரிக்க முடியாது. அப்படி சொல்றேன் என் தங்கம் அவனே.
ஐயோ கோபப்படுறானே. எப்பா சின்ரசு, உங்க ரெண்டு பேரையும் நான் பிரிக்கணும்னு நினைக்கலப்பா. அந்த சின்ன பொண்ணு எனக்கு பிடிக்காததே. ஒரு காலத்துல நான் அவளை பிடிக்காம நடந்துக்கிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் அவளை மனசு மாதிரி ஏத்துக்கிட்டலப்பா. எங்க போனாலும் உனக்கு பேனை இல்லையா பேத்தி இல்லையான்னு சொல்லி பேசுறாங்கப்பா. மனசுக்கு எம்பிட்டு வருத்தமா இருக்கு தெரியுமா? அம்மா கண்ணு முறதுக்குள்ள இந்த வீட்டு வாரிசைய கண்ணால பாக்கணும்னு நினைக்கிறேன். அது தப்பாப்பா?
எம்மா உங்க வருத்தம் புரியுது, நான் இல்லைன்னு சொல்லல. சின்ன பொண்ணுக்கு ஒண்ணும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏதோ ஒரு டாக்டர் பொம்பளை சொல்லியிருக்கு, அதுக்காண்டி அதே ஆயிடுமா என்ன? அதான் பாட்டி சொல்லியிருக்காங்கல்ல, ஏதோ நாட்டு வைத்தியம் பார்க்கலாமனே. அப்புறம் என்ன, பிறக்கும் போது குழந்தை பிறக்கும்.
இதுக்கு மேல ஏதோ ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசினாலும் நம்மள வீட்டை விட்டு வெளியே தொத்தினாலும் தோத்தி போடுவான். கொஞ்சம் கொஞ்சமா இவளை நம்ம வழிக்கு கொண்டு வருவோம். சரிப்பா, வா இருப்போம். உன் பொண்டாட்டி தான் உனக்கு முக்கியம் ஆகி போச்சு. இதுக்கப்புறமாட்டிக்கு நான் என்னத்த சொல்றது விடு.
சரிம்மா, முதல்ல நீங்க சாப்பிடுங்க வாங்க.
இல்லப்பா, எனக்கு சாப்பாடு வேண்டாம். என் மகன் என்கிட்ட சரியா பகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறான். அப்படி இருக்கும்போது சாப்பாடு எப்படி என் தொண்டை தொண்டையில இறங்கும்? எனக்கு வேண்டாம்ப்பா.
ஏமா அப்படி சொல்றீங்க? நான் இப்ப உங்க பக்கத்துல தானே உட்காந்து பேசிட்டு இருக்கேன், சாப்பிடுங்கம்மா.
அப்ப இனிமேட்டு அம்மா கூட பேசுவல, பழைய மாதிரி அம்மா கூட பேசுவ பழகுவோன்னு சொல்லு, சத்தியப்படி சொல்லு, அப்பதான் நான் சாப்பிடுவேன்.
சரிங்கம்மா, இனிமேட்டு நான் உங்க கூட சண்டை போட மாட்டேன், சமாதானமா போய்க்கலாம் சரியா? இனிமேட்டு கோவமா பேச மாட்டேன், எப்பவும் சிரிச்சாப்புல பழையபடி உங்க சின்ராசா உங்க கூட நல்லா பேசுவேன். இது சத்தியம்மா. வந்து முதல்ல சாப்பிடுங்க.
நிஜமா தான் சொல்லுதியப்பா, அம்மா மேல உனக்கு எந்த கோபமும் வருத்தமும் இல்லல்ல?
அடிச்சாலும் திட்டுனாலும் நீங்க ஏன் அம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க ஏன் அம்மா, அது எப்படி நான் உங்க மேல கோவப்படுவேன்னு சொல்லுங்க பாப்போம். அதெல்லாம் ஒரு கோவம் இல்லம்மா.
அப்படே சரி, இந்த வீட்டுக்கு நடுவுல இருக்கிற இந்த கோட்டை அழிச்சிருவோம். இனிமேட்டு எல்லாரும் ஒண்ணா ஒரே குடும்பமா வாழ்வோம்.
சரிம்மா.
என்னங்க நீங்களும் என்னைய மன்னிச்சிடுங்க. நானும் ஏதாவது கோவத்துல நாலு வார்த்தை பேசிட்டேன். நீங்க சாப்பாடு இருந்த சாப்பாட்டுல நான் காலால எட்டி உடைச்சு பெரிய பாவம் பண்ணிட்டேன். என்னைய மன்னிச்சிடுங்க.
இதுல நான் மன்னிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதான் உன் மகனே உன்னைய மன்னிச்சு ஏத்துக்கிட்டான். இதுல நான் மன்னிச்சா என்ன, மன்னிக்க கட்டி என்ன? இனிமேலாச்சு உன் மரமண்டிக்கு நல்ல புத்தியை வந்து எதுவும் பேசாம நல்லபடியா இருந்தா சரி.
இனிமேட்டு நாம எல்லாரும் ஒண்ணா ஒரே குடும்பமா இருப்போம், சரிங்களா? சண்டை சச்சரவு எதுவும் வேண்டாம்.
இதுதான் நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். எங்க கேட்டாதானே நீ?
கடவுள் புண்ணியத்துல சம்மந்தி அம்மா எப்படியோ மன்னிச்சு இறங்கி வந்து எல்லாரையும் மன்னிச்சு எல்லாரும் ஒண்ணா சேர்த்துட்டீங்க. ஒரே குடும்பமா இப்படி எல்லாரும் உட்காந்து சாப்பிடுற அழகே தனிதான்ப்பா. இனிமேலாச்சும் எல்லாரும் ஒண்ணா இருங்க. இது பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. சம்மந்தியம்மா எப்படியோ கடவுள் புண்ணியத்தை எல்லாரும் ஒண்ணு சேர்த்து விட்டீங்க, சந்தோஷம்ங்க. இந்த சந்தோஷமான விஷயத்துல உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, சாப்பிடுறதுக்கு நான் செஞ்சு தரேன். எதுக்கு நான் சாவறதுக்கா? ஒண்ணும் வேணாம். எனக்கு சம்மந்தி ஒண்ணும் வேண்டாம் சம்மந்தியம்மா, நீங்க சாப்பாடு செஞ்சு போறதே போதும்னு சொன்னேன்.
ஏம்மா இப்ப உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா? ஏதாச்சும் முடியலன்னா சொல்லுங்க, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம். இல்லாட்டி டாக்டரையாவது அழைச்சிட்டு வருவோம்.
எனக்கு என்ன, எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்படியாம்மா, சரி. ஆச்சி, அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு கொண்டு கொடுங்க.
சரிங்க மாப்பிள. அட கடவுளே, இந்த சம்மஞ்சம்மா பயங்கர கில்லால கிடையாத கிடப்பாங்க போலயே. தந்திரமா பேசி சாதுரியமா காரியத்தை சாச்சி விட்டாங்க. மாப்பிள்ளை மனசை மாத்தி முடிச்சு அந்த பொம்பளை. மறுபடியும் முருங்கை மரம் வேதாளம் ஏறுமா இல்ல மாமியார் குணத்தை காட்டுமா, நல்லபடியா இருக்குமான்னு தெரியலையே. இதுல என் பேத்தி தான் மாட்டிக்கிட்டு முடிக்க போறா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.